சேஷார்யவம்சகலசோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியபராப்ஜவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தம் குணாத்யன் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. பிரஹ்லாத நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ சுக சௌனக பீஷ்மதால்பியான்னை ருக்மாங்கராஜர் வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானிவான் பரமபாகவதான் ஸ்மராமி. பூதம் சரஸ்ச மகதாட்சவட்டநாத ஸ்ரீவத்தீசாரகுலசேகரயோகிவாஹான் பக்தாங்கிரேன பரகாலேபேந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத்பரான் குருமே பிரணதோஸ்ம நித்யம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நம. வசுதேவசுதம் தேவம் கம்சானூரவர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். துருவச்சரித்திரே நாலாவது அத்தியாயம். அதுல என்ன விஷயம் அப்படின்னா, இவருடைய சித்தம்மா புள்ளை உத்தமனே யக்ஷாள் கொன்னுடுறான். காட்டுல போனப்போ ஏதோ ஃபைட்டிங் தான், பிரம்மச்சாரியே இருந்துட்டு இருக்கான். அது கோவிச்சுண்டு யக்ஷாள் மேல இப்ப யுத்தம் பண்ணிட்டு இருக்காரு இப்போ துருவ மகாராஜா. சரி, ஒரு ஸ்டேஜ் நின்றுடு, எல்லாம் யக்ஷாளெல்லாம் நிறைய குவிச்சுட்டான், வானத்தை மூடி போயிட்டான். இது பயந்து இருந்தார், இது என்ன ஆயிடுதாக்கும். சரி, சூரியன் மூடத்தன்னு வரப்படி மேலுக்கு வந்தார், பெரிச யுத்தம் பண்ணார், எல்லாம் ஓடி போயிட்டான். இந்த கதை இப்ப இன்னும் கண்டினியூ ஆகுது. மைத்ரேவாச்சா, இது 11வது அத்தியாயம். இதுக்கு 35 ஸ்லோகம் இருக்கு. மைத்ரேயர் விதுரருக்கு சொல்றார். விதுரன் திருதராஷ்டிரனுடைய தம்பி. நிசம்ய விரதாம் ஏவம் ரிஷீணாம் தனுஷி புர்வகா சந்தகே அஸ்திரமுபஸ்பிருஷ்யா என் நாராயண நிர்மிதாம். அப்பா வீரபூமியே அவன் நாங்கெல்லாம் பயந்து இருந்தோம். ரிஷிகள் எல்லாம் அப்போ வந்து இருக்கிறான். அவன் சொல்றான், பாரு இப்ப என்ன பண்றேன் அப்படின்னு நாராயண அஸ்திரத்தை எடுத்துக்கிறான். நாராயண அஸ்திரத்தை எல்லாரும் போயிடுறான். சந்தீயமானா ஏதஸ்மின் மாயா குஹ்யக நிர்மிதாக. இந்த மந்திரத்தை பாருங்கோள். உடனே இப்போ யக்ஷாள் புண்ணியன் நீங்க சொல்றான். க்ஷிப்ரம் வினேஷுர் விதுரா கிளேஷா ஞானோதயே யதா.
எல்லாருக்கும் கிளேசம் வந்தது, இவருக்கு ஞானோதயமாச்சு. நாராயண ஞானோதயம் இவருக்காச்சு. அவளுக்கு என்ன கிளேசப்பட்டு இருந்தார். தஸ்யார்ஷாஸ்திரம் தனுஷி பிரயுஞ்சதா சுவர்ணபங்க கலகம் சமாசசக வினிஸ்ருதா ஆவிவிஷுத் திசத்பலம் யதாவனம் பீமரவாசிகண்டினகா. அந்த ரிஷிகளெல்லாம் சேர்ந்து இவருடைய தனுஷ சக்தியை விடுற சக்தியை பார்த்தார், பார்த்துட்டு இருந்தார். வினிஸ்ருத ஆவிவிஷுர் திசத்பலம், சத்துருக்கள் ஒரு பக்கம் அப்படியே செதறி போயிடுத்து. யதாவனம் பீமரவாசிகண்டினாக. ஆட்டிலே சிம்மம் வந்ததுன்னா மிச்சம் எல்லாம் ஓடி போயிடுறான் எல்லா பிராணிகளும், அந்த மாதிரி ஓடி போயிட்டாள். தைஸ்திக்மதாரை பிரதனே சிலீமுகைஹ ரிதஸ்தத புண்ணியஜனா உபத்ருதாः தமப்யதாவன் குபிதாயுதாயுதாः சுபர்ணமுன்னத்தவணாயுவாஹயः. இதஸ்தத புண்ணியஜனா உபத்ருத்தாः, புண்ணியஜனான்னா இவ அந்த அவளை கொன்னாளே அவ யக்ஷாள். சரி, அவளெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி போயிட்டு. தமபிதாவன் குபிதாவிதாயுதாகா சுபர்ணமுன்னத்தவனாயுவாஹயா. சரி, அப்படி இப்படி ஓடி வந்தா. தத்தான் புருஷத்கைரபிதாவதோ மிருத்தே நிகிருத்த பாகூ நிஷதோதரான். அவர் மேல விழுந்தவர்களுக்கு தோள் என்ன, தலை என்ன, கீழே கை கால்கள் என்ன, ஒன்னா வெட்டி போட்டு இருந்தான். வசந்தி நிர்பக்ய யமூத்வரித்தசா யமுத்வரேதசா. அதாவது எல்லாம் பயிச்சுண்டு போனான். தான் ஹன்யமானான் அபிவீக்ஷ குஹ்யகா நனாகசஸ்திரதேன பூரிஷகா உத்தானபோதிம் கிருபயா பிதாமகோ முதிர்ஜகாதோபகத சஹரிஷிபிஹி. எல்லாரும் அந்த என்டையர் இவாளே யக்ஷம் இவாளெல்லாம் துவம்சமாயிட்டான். சரி, தாத்தா வந்தான். யாரு? சுவாயம்புவமனு. சுவாயம்புவமனு பிள்ளை உத்தானபாதநாயகன், உத்தராபாதநாயக பிள்ளை துருவன். சரி, அவன் வந்தான். வந்து என்ன சொல்றான்? அலம் வத்சாதிரோஷேண தமோத்வாரேண பாப்மனா.
இந்த ரோஷம் வேண்டாம், அலம் போரும். ஆத்மனா பாபத்தை உண்டு பண்ணும்படியானா தமோத்வாரேனா இந்த கொல்லறது இருக்கே, இந்த தமசை உண்டு பண்றது அதை நிறுத்து. ஏன புண்ணியஜனா நேதான் அவதீஸ்துமனாகசா. நீ மூஞ்சி பார்க்காதே இந்த புண்ணியஜனான யக்ஷர்களை கொன்னே. அஸ்மத்குலோசிதம் தாத்தா, நம் குலத்துக்கு இது உசிதமானப்பா. கர்மை தத் விகல்ஹிதம், எல்லா இடங்களுக்கும் ரொம்ப தூரமான இந்த யுத்தம் என்கிறபடியானது அவருக்கு பகை அல்ல நினைக்க வேண்டாங்களே. நன்வே கஸ்யாபராதேனா பிரசங்காத் பகவோ கதாக. ஒருத்தன் தப்புன்னா நிறைய பேர் ஏன் சொல்ற, எவ்வளோ ஒரு யக்ஷன் அவன் தம்பியை கொன்னான்னு யக்ஷ குலமே பண்றேன்னா நல்லா இருக்கிறது இல்லை. பிராதுர்வதா விகத்தேனா தயாங்கம் பிராத்ருவத்சலா. உன்னுடைய பிராத்தா உத்தமனை யாரோ கொன்னா அப்படின்னு நீ பிராத்ருவாத்சல்யத்தாலே எங்க வந்து என்ன படிச்சிருந்திருக்காய். நாயம் மார்க்கோ சாதூனாம், சாதுகளுக்கு மார்க்கம் வந்தப்பா. ரிஷிகேஷானுவர்த்தினாம், அது பெருமாளே கண்டு கொண்டவாளுக்கு இந்த மாதிரி நிறுத்தனம். தாத்தா சொல்றார், யாரு? சுவாயம்பூமனம் யதாத்மானம் பராகிருஹ்ய பசுபத் பூதவைசம். ஒன்னே மறந்துட்டு பசு மாதிரி நீ எல்லாரையும் கொல்லுட்டியே. சர்வபூதாத் பாவேனா பூதாவாசம் ஹரிம் பவான். எல்லா ஜீவனும் காப்பாற்றபடியானா ஹரி வனண்டே இருக்கான். நீ அப்படித்தானே இருக்கணும். ஹரிவனுக்கு பிரத்யட்சமாயிருக்கான். ஆராத்யாவதராராத்தியம் விஷ்ணு பரமம் பதம். அந்த விஷ்ணு பரவரத்தை பெருமாள் உனக்கு முன்னையே கொடுத்துட்டு போயிட்டு இருக்கானப்பா. தத்வம் ஹரேஹே அனுத்யாதா தத்வம் சாம்ம சம்மதகா கதன் துவத்யம் கிருதவான் அனுசிக்ஷன் சதாம் விரதம். நீ சத்புருஷனாயிருக்கை, விரதத்தோடு இருக்கணும். இந்த மாதிரி காரியம் எல்லாம் பண்ணலாமா? குலமே துவம்சம் பண்றேன்னு பண்ணிருக்கே, உனக்கு பாவகரம் இல்லையோ? திதிக்ஷயா, திதிக்ஷைன்னா பார்க்கறது ஒரு பேஷன்ஸோட, கருணையா கருணையாலும், மைத்ரியா ஃப்ரெண்ட்ஷிப் ஆலும், அகில ஜந்துஷு எல்லா ஜந்துகளையும் நீ என்ன பண்ண வேண்டியது? திதிக்ஷை இருக்கணும், பொறுமை, கருணை, மைத்திரி, சமத்வேன சர்வாத்மா, எல்லா ஆத்மாக்களும் முன்னே தெரிஞ்சுக்கணும். பகவான் சம்பிரசீததி, இப்படி இருந்தது பகவானுக்கு சந்தோஷமாகும். நிறுத்து இந்த யுத்தத்தைன்னு சொல்லி தான் சொல்லுகிறார். விமுக்தோ ஜீவ நிர்முக்தோ பிரம்ம நிர்வாண வச்சத்தி.
இந்த ஆத்மாவானது ஜீவமானது இப்படி வந்தாக்கா பிரம்ம நிர்வாணம் பட்சதி பிரம்மாண்ட போது சேரணும் ஆசைப்படுறது. நாங்களும் அத்தியாவசியம் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு மோட்சம் வேண்டும், போம்படியிலே போக வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? பாவம் போகணும். பாவம் போக்கிண்டா தான் மேல போகலாம். நீ இன்னத்தை பாவம் பண்ற என் மாதிரி கொன்னு எல்லாரையும் துவம்சம் பண்ணி பூத்தை பஞ்சீபராரப்தைஹி பஞ்சபிர பூத்தை பஞ்சபிராரப்தைஹி யோசி புருஷ ஏவை. பஞ்சபூதங்களான ஸ்திரீ புருஷ சங்கமத்தாலே வந்தது இந்த தேசம். தயோர் வாயாத் சம்பூதி தயோர் வியாவாயாத் சம்பூதி யோசித்து புருஷோரிகா. புருஷ ஸ்திரீ சங்கமத்தால் எல்லாரும் பிறந்திருக்காப்பா. ஏவம் பிரவர்த்தனே சங்கா. இப்படிதான் சிருஷ்டி உண்டாருது. ஸ்திதி சம்யமையே வச்சா. ஸ்திதி காப்பாத்துறது சம்யமத்தால் தான். வந்தவாளெல்லாம் நீ அடிச்சுக்க வந்துட்டாக்கா அவனுக்கு சம்யமம் எங்கன்னு வந்துடு. குணவியதிகராத்ராஜன் மாயையா பரமாத்மனா. அந்த முக்குணங்கள் இருக்கே, அதனால் நீ சேர்ந்து எம்பெருமான் மாயையாலே நிமித்தமாத்திரம் தத்ராசீன் நிர்குண புருஷ ரிஷபகா. ஆகினாலே மூணு குணத்தில் தாண்டவன் இருக்கானே அவன் தான் புருஷ ரிஷபன், குணத்தை வென்றவன். குணாத்தியாயத்தில் சொல்றாரு. யக்தால் யக்த விரம் விஸ்வம் எத்திர பிரமித லோகவத்தி. இந்த பிரபஞ்சமானது கண்ணுக்கு கண்டது கண்ணுக்கு காணாதது மாதிரி இருக்கு. அங்கே அப்படியே சுற்றின்றிருக்கு. யந்திரா ரூடானி மாயையா பிராமயன் சர்வபூதானி. கீதையில சொல்றார், ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேசேரி திருஷ்டி பிராமயன் சர்வபூதானி யந்திரா ரூடானி மாயையா. பெருமாள் எல்லா இடத்துலயும் இருக்கான், எந்த மாதிரி எல்லாரையும் சுத்தின்னு இருக்கான். ஆகையினாலே நிமித்தமாத்திரம் தத்ராசி விக்குண புருஷ வெக்தாயக்தவரும் விஸ்வம் எத்திர புரதலோகதி சகல்விரம் பகவான் காலசக்தியா சகல்விதம் பகவான் காலசக்தியா குணப்பிரவாகேன விபக்த வீரியா. காலத்தை பிடிச்சு இந்த மாதிரி பெருமாள் நிர்ணயிச்சிருக்கான். எல்லாருக்கும் ஒரு காலம் உண்டு. அந்த காலம் மாதிரி அவன் போயிட்டே இருவான். ஒத்தாலும் புரோகணித்து இல்லை. குணப்பிரவாகேன விபக்த வீரியா. அவளுடைய வீரியத்தையும் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கான். யாரோ எத்தனை கொடுக்கணும் அத்தனை தான் கொடுக்குறான். கரோத்தியகதைவ கரோத்தியகத்தைவ நிகந்தியகந்தா சேஷ்டா விபும் ந கலு துர்விபாவ்யா.
எம்பெருமான் எல்லாரையும் பார்த்துக்கிறதுக்கு இருக்கிறான். நீயே தர்மத்தை கையில எடுத்து யுத்தம் பண்ணியதாக கொடுத்து சொல்ல வேண்டாம். வேதத்துல இருக்கான். சோனந்தோந்தகரஹ காலோ அநாதிராதிக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குன்னா அந்த காலம், டைம், அந்த காலத்தை வச்சு அநாதி காலமாக ஆதிக்கிருத்து அவனே முதல் தனிவித்தான எம்பெருமான் அவ்யயா அப்படி இருந்து என்ன பண்ணான்? ஜனம் ஜனேன ஜனயன் மாரியன் மிருத்துனான் தக்கம். ஜனம் ஜனேன ஜனயன்னு ஜனங்களால் ஜனங்களை பிறப்பித்து மாரியன் மிருத்துனான் தக்கம் கடைசி மிருத்துவை கொண்டவன் எல்லாரையும் சம்ஹாரம் பண்றான். அப்படி என்ன திட்டிஸ்திரி சமார்க்கம் இன்னொருத்தி இருக்கான், நீயே பண்ணிட வேண்டாம் எல்லாத்தையும் அப்படின்றார். நவை ஸ்வபக்ஷ விபக்ஷேவ வா பரஸ்ய மிருத்யோர் விஷத சமம் பிரஜாகா. எந்த பட்சம் ஒன்ன பட்சம் ரெண்டு பட்சம் இல்லை, ஒரே பட்சம் இருக்கிறது. சத்ருகளே இல்லை, எல்லாம் உத்தரேதாத்மனாத்மானம் ஆத்மைவஷ்யாத்மனஹ ஆத்மைருபராத்மனஹ ஆத்மானம் நாவசாதையேத்தி. அந்த உன்னுடைய ஆத்மா உனக்கு ஃப்ரெண்டும் ஆகலாம், சத்ருவும் ஆகலாம். அந்த மாதிரி நீ திங்க் பண்ணணும். நீ ஏதோ எல்லாரையும் நானே குதிரையும் சொல்லி கொண்டு வேண்டாம். நவை ஸ்வபக்ஷோஸ்தி விபக்ஷேவ, ஸ்வபக்ஷம் வேற பட்சம் ரெண்டு பட்சம் இல்லவே இல்லை. பரஸ்ய மிருத்யோர் விஷத சமம் பிரஜாகா. அது பார்த்து கோத்து பத்தி இருக்கான் எம்பெருமான். அவன் மேல் எல்லாத்தையும் தம் தாவமானம் அனுதாவயந்தி அனீஷா யதார்த்தம்சியம் பூத சங்காகா. பூதசங்கங்கள் அந்த ரஜஸ் குணத்தாலே ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்கா. ஆகையால் நீ என்ன பண்ண, நீ வந்து கையில அந்த தண்டத்தை எடுத்துக்க வேண்டாம். ஆயுஷோ அபச்சயம் ஜந்தோஹோ ததைவு உபச்சயம் விபுஹு. எந்த மாதிரி ஆயுசு குறையிறதோ அதே மாதிரி விருத்தியும் மார்துண்டு. உபாபியாம் ஸ்வஸ்தோ ஸ்தஸ்ய விததாத்யசௌ. நீ உபச்சயத்தம் பண்ண வேண்டாம், அபஜயத்தையும் பண்ண வேண்டாம். அது அதற்கு ஆள் இருக்கான், எம்பெருமானத்தை இருக்கான். யாரு? பிரம்ம கஷத்திரிய பிரம்ம விஷ்ணு மகேஸ்வராள். அந்த மூணு செப்பரேட் போர்ட்போலியோ இருக்கு, அவன் பாத்துக்கிறான். கேச்சித் கர்ம வதத்தியேனம் வதந்தியேனம் சுபாவம் வரேன்ருப்பா.
கர்மான்னு தெரிஞ்சுக்கிறா, இன்னத்தம் ஸ்வபாவம் தெரிஞ்சுக்கிறா. ஏகே காலம் பரே தெய்வம் பும்சக்காமகதா காமகதா பரே. இது காலத்தாலையும் தெய்வத்தாலையும் உண்டாகிறதே தவிர நீ கர்மங்கிரமன் நீ சொல்ல பண்ண வேண்டாம். நவை சிகீர்ஷதக்கா சிகீர்ஷதம் தாத்தா ஓ வேதாத ஸ்வசம்பவம். எனக்கு என்ன ஆறுதுன்னு உனக்கு தெரியாது. ஆகையினாலே நீ சத்துகுணத்தில இரு, சாத்திரிய குணத்தில குறைச்சிப்போ. நச்சைத்தே புத்திரக பிராத்து ஹந்தாரோ தனதானுகாஹ. எவனோ ஒருத்தன் யக்ஷன் போயிட்டான்னு சொல்லி அவ அண்ணன் தம்பி எல்லாரும் என்னை கம்ப்ளீட்டா நிர்மூலம் பண்றேன் என்பதுடையானது ராங் திங்கிங். விசர்காதானயோஸ்தாத்தா விசர்காதனையோஸ்தாத்தா பும்சோ தெய்வம் ஹி காரணம். பும்சோ தெய்வம் ஹி காரணம். ஜனங்களுக்கு தெய்வம்தான் காரணமே தவிர நீ காரணம் இல்லை. நீ அடிச்சு கொல்றதுனாலே அவ போயிடுறது இல்லை. ஏன்னா அதை எங்கோ இன்னங்கோ போய் சேருது அப்படின்னு என்ன ஆத்மாவுக்கு தெளிவில்லை. அதை பார்ப்பதற்கு இருக்கான். நீ ஏன் இந்த மாதிரி வதம் பண்றாய்? எல்லாரையும் சயேவ விஸ்வம் சிருஜதி, அவனே விஸ்வத்தை சிருஷ்டிக்கிறான். சயேவ அதிஹந்திச்சா, காப்பாத்துறவனும் அவனே, கொல்லுறவனும் அவனே. அதாபி அனகங்காரான் நாஜ்யதே குணகரம் மருபிஹி. அகங்காரம் இருக்கு, மகத் இருக்கு, பூத பஞ்சங்கள் இருக்கு. அந்த அகங்காரம் எல்லாம் அவனுக்கு விட்டு அவன் பாத்துக்கிறான். எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஜனங்களை சொல் பண்ணியிருக்கான். பஞ்சீகரணம் பண்ணியிருக்கான். எல்லாம் சேர்ந்து இந்த இண்டிவிஜுவல் பண்றான். ஸ்வசக்தியா மாயையா யுக்தா, அவன் ஸ்வசக்தன் சர்வசக்தன் மாயையுடையவன். சிருஜத்திலே பாத்திச்சா உண்டு பண்றவனும் அவனே, காப்பாத்துறவனும் அவனே. அவனே அவனும் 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 அப்படின்றார். என்ன மூணு அவனுங்கிறதுங்க? அவனே அவனும் சிருஷ்டிகர்த்தா, அவனே அவனும் லய ஸ்திதிகர்த்தா, அவனே அவனும் லயகர்த்தா. நம்மளோட பாசுரத்தில் வருது அவனே அவனும் அவனும் அவனே அவனே எல்லாம் உண்மைங்கிறவன். அந்த மாதிரி இது சொல்ற. ஏஷ பூதானி பூதாத்மா பூதேஷோ பூதபாவனகா அதாபி யதகங்காரான் நாச்சியதே குணகர்மபிஹி சயேவ விஸ்வம் சிருஜதி சயேவ அதிஹந்தி ச சசக்தியா மாயையா யுக்தா சிருஜதி அத்தி ச பாத்தி ச. அவன் மாயையாலே லோகத்தை சிருஷ்டிக்கிறான், லோகத்தை அத்தி சாப்பிடுறான். சஜேவ பாத்திச்சா காப்பாத்துறவனும் அவனே, முடிக்கிறவனும் அவனே, சிருஷ்டிகர்த்தாவும் அவனே. தமேவ மிருத்யும் அமிர்தம் ஆத்த தெய்வம் சர்வாத்மனோபி ஹி ஜெகத்பராயணம் யஸ்மை பலிம் விஸ்வசுதோ ஹரந்தி காவோ யதாவே நிசிதாமயந்திரிதாஹ.
அந்த மிருத்யு என்கிறவுடைய அவனுக்கு ஒரு தேவத்தை, அவன் எல்லாருக்கும் மிருத்யுக்கு டைம் பண்ணி வச்சிருக்கான். அது தெய்வத்தால் உண்டானது. சர்வாத்மனோபீஹி ஜெகத் பராயணம். அந்த பராயணம் அவனை போய் நீ பிரார்த்தி, நீ இவாளை நீ என்று கொண்டு சொல்லிவிட்டேன், நானே எல்லாம் முடிச்சு விடுறேன் அப்படின்னு அந்த மாதிரி அகங்காரம் வேண்டாம். எஸ்மை பலிம் விஸ்வசுதோ ஹரந்தி காவோ யதாவே நசுதாமயந்திரிதாக. சாத்துவனத்திலே இருந்து மாடு மாதிரி இரு பண்ணிட்டு போ. சரி. பஞ்சவருஷோ ஜனனீம் துவம் விகாயா மாது சவத்ஞா விதசா கன்னவர்மா. உனக்கு 5 வருஷத்துக்குள்ள அம்மா விட்டு காட்டுக்கு போனேன் இல்லையா, ஞாபகப்படுத்துறார். வனம் கரஸ்தமசா பிரத்யகக்ஷம் ஆராத்தியலேபே மூர்த்திபதம் திரிலோக்கியாக. அந்த பகவான் பிரார்த்தனை பண்ணி மே துருலோகத்து மதுரை சொல்லிட்டு இருக்கான். மரணமான உடனே அந்த லோகத்துக்கே எல்லாரும் கீழே இருக்கான் சொல்லிட்டு இருக்கான். பெருமாள் வரம் கொடுத்துருக்கான். சமேன மங்காத்மனி முக்த விக்கிரகே விபாஸ்ரிதம் நிர்குணமேகமக்ஷரம் ஆத்மானமின்மிச்சமுக்தமாத்மதிருக்கு எஸ்மின் பேதமசத் பிரதீயதே. என்னன்னா தியானம் பண்ணி வேற போறது பார்க்கணும் இருக்கிறா. இந்த மாதிரி சின்னம் பின்னம் ஜடையர் தக்தம் எல்லாம் கொண்டு உட்கார்ந்து அவனுக்கு இன்னும் பாவம் சேர்ந்து இன்னும் உனக்கு டிலே ஆகிறதெல்லாம் இது மேல போறது. தம் பிரத்யேகாத்ம நிரதா பகவத்யனந்த ஆனந்த மாத்திரம் உபன்ன சமஸ்த சக்தௌ. பிரத்யேகாத்மாவை பார்க்கணும், எம்பெருமானே மனசு தியானம் பண்ணணும், உள்குழைந்து நைந்து இருக்க வேண்டும். இந்த ஆழ்வார் சொல்றாரு, சிந்தை முன்னை சிந்தை செய்து செய்து நிர்வாண விஷயப்பாடு என் முன்னை தீவிரைகள் முழுவை அறிந்தனஞ்சான். அந்த மாதிரி இருக்கணும். சிந்தை செய்து செய்திருக்கிறது வந்து கத்தி குராணி எடுத்திருந்து இவ்வளவுதான் கொன்னா இன்னத்துல பாவம் வரும். பக்தின் விதாய பரமாம் சனகை வித்யா கதிம் விவேட்சசி மகா நமா அகமிதி பிரரூடம். பக்தியை விட்டு இது ஏதோ காரியம் பண்ணிட்டு இருக்கியே நீ, அந்த மாதிரி பண்ணுவானா. சஞ்சச்ச ரோஷம் பத்திரந்தே, இந்த ரோஷத்தை விடு, ஒரு மங்களமாகட்டும். பத்திரந்தேன மங்களாசாதனம் பண்ணிட்டா தாத்தா பேர் எனக்கு. பிரதீபம் ஸ்ரேயசாம் பரம். ஸ்ரேயஸுக்கு ரொம்ப பிரேமான ஸ்ரேயஸ் அந்தர்யாமி தியானம். தேன பூயசாராஜன்னே நகதேன யதாமயம் ஏனோபசிருஷ்டாத் புருஷாத் லோகோதே பிருஷம். ஏ ராஜன்னே, எல்லாம் கேட்டே சொல்லியிருந்தெல்லாம் லோகத்திலே உத்வேகம் உண்டு பண்ணக்கூடாது ஜனங்களுக்கு. ந புதஸ்தத்வசம் கச்சேத் இச்சன் அபியனமாத்மனகா. பிராமணனானவன் கோபத்து வசக்காகக்கூடாது. ஏலனம் கிரிஷ பிராத்து தரதஸ்ய ஸ்வயா கிருத்தம். அவனுக்கு நிறைய நல்லதெல்லாம் பண்ணியிருக்க தம்பிக்கு. எஜ்ஜிக்ரிமான் புண்ணிய ஜனான்மே பிராத்திருக்னானி தவரிசித்தகா. அந்த புண்ணிய ஜனான்மைன்னா இந்த யக்ஷாள்களே கோபம் கொண்டு நிறைய நீ உன்னுடைய தம்பி கொன்ன ஈர்ஷையெல்லாம் தீர்த்துன்னு இருக்காய். தம் பிரசாரயவத்சாஷு. இப்போ பேரனே பிரசாரையா சந்தோஷப்படுப்பாய், அவளுக்கு நல்ல பண்ணு. சன்னத்தியா பிரஷ்டயோக்திபிஹி அப்படி நல்ல வார்த்தையை சொல்லி நயாவன் மகதாம் தேஜகா குலம் நோ விபவிஷ்யத்தி. உன்னுடைய தேஜசாலே இந்த குலத்தை அழிச்சுட வேண்டாம். ஏவம் ஸ்வயம் பௌத்திரம் அனுசாசிய மதுர்துருவம். இந்த மாதிரி அவருக்கு நல்ல புத்தி சொல்லி தேனா அபிவந்திதகா சாக்கம் ரிஷிசுபரம் எழு. அவன் நமசாதனம் பண்ணான். எல்லா ரிஷியோடு சோபுரம் எழு அவன் பொறுத்து போய்விட்டான். அஸ்து பிரமாரம்பாம் ரிஷேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.